ஹாய் மக்கா, அப்பா எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது பேர் தான் வலையில் கட்டக்கூடிய ஆட்டோமேட்டிக் லைட்டு. இப்போ வந்து லைட் வந்து பத்தலை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இருட்டின பிறகு ஆட்டோமேட்டிக்காக இது பத்தும். எவ்வளோ தூரம்னா ஒரு 5-6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்தாலும் அந்த லைட்டு ரொம்ப மின்னி மின்னி பத்தும். நீங்கள் பீச் சைடு பார்த்தீங்கன்னா போட்டு அந்த மாதிரி திங்ஸில் இதை கட்டி விட்ருப்பாங்க. நீங்கள் லாங்லேருந்து பார்த்தாலும் வெட்டி வெட்டி பத்தும். பார்த்துருக்கீங்களா? அந்த லைட்டு தான் நம்ம ரெண்டெண்ணம் வாங்கி வச்சுருக்கோம். நம்ம அண்ணன்ட்ட ஒன்று இருக்குது, காட்டுங்க அண்ணே. என்ன ஒன்று இருக்குது? அது மஞ்சையும் ரெட்டும், இது ப்ளூவும் ரெட்டும். இது நம்ம எங்கெங்கேயா வச்சோன்னா நம்ம கீழே நம்ம ரோட்டில் போகும்போது நம்ம வீடு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஒன்று இங்கே எங்கேயாவது வைப்போம் நம்ம தோட்டத்தில். பன்னிகள் இதை பார்த்துனா லைட்டு விட்டு விட்டு பத்தும்போது அது ஏதோ இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போயிடுவாங்க பன்னிகள். இப்போ அதுக்காக நம்ம நடுறோம், சரியா? வைக்கிறோம் மக்கா. அப்போ இந்த லைட்டை நம்ம வீட்டுக்கு மேலே ஒரு சைடில் கட்டி வச்சிருவோம். ஏன்னா ஏற்கனவே அங்கே லைட் இருக்கு, ஏற்கனவே அங்கே லைட் இருக்கு. அப்போ நம்ம அந்த லைட்டை போட்டால் இது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். இருட்டின அப்புறம் நம்ம வீட்டில் இல்லாட்டாலும் இந்த லைட்டு நம்ம அங்கேருந்து பார்த்தா தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கட்டிடும். அப்போ மக்கா நம்ம கட்டியாச்சு. இனி இருட்டின பிறகு ஆட்டோமேட்டிக்காக பத்துதா இல்லையான்னு நம்ம செக் பண்ணுவோம், சரியா? ஓகே மக்கா, பார்ப்போம். அதே மாதிரி நம்ம கீழேருந்து இந்த கீழே அந்த மலையிலேருந்து நம்ம பார்த்தாலும் இந்த லைட்டு நம்ம வீடை அடையாளம் காட்டும். அதுக்காக கட்டி விட்ருக்கோம், சரியா? மஞ்சையும் சிவப்பும் பத்தும். மக்கா, நானும் அண்ணனும் வெயிட்டிங்கில் இருக்கேன் இந்த இடத்துல. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்க லைட்டு ஆட்டோமேட்டிக்காக நைட்டு பத்துதா இல்லையான்னு பார்க்கறதுக்காக. என்ன இருக்குது லைட்டு, சரிதா? அது நமக்கு அங்கே ஒரு 5-6 கிலோமீட்ரு அங்கே இருந்தெல்லாம் பார்த்தா தெரியும் அந்த லைட்டு. கடலுக்குள்ளே அவ்வளோ கிளியராக தெரியுது, இங்கே தெரியாதா என்ன? மக்கா, அப்போ சாப்பிட்டாச்சு. வெளியே லைட்டு கட்டியிருந்தோம், போய் பார்ப்போம். வெளியே இருட்டியாச்சு. ஃப்ரண்ட் சைடாக நம்ம கட்டியிருந்தோம் லைட்டை. பத்துதா இல்லையான்னு போய் பார்ப்போம். ஓகே மக்கா, ஆட்டோமேட்டிக்காக பற்ற தொடங்கிட்டு லைட்டு பாருங்க. நம்ம வேலை செய்யிட்டோம், தெரியுதா உங்களுக்கு? டெய்லி ஈவினிங் ஆட்டோமேட்டிக்காக பத்தும், மார்னிங் இதே மாதிரி ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும், சரியா? அங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு கிளியராக தெரியும். இப்போ என்னன்னா, இது பக்கத்தில் நம்ம ஒரு லைட் வச்சுருக்கோம், லைட் இருக்குது. அப்போ அந்த லைட்டை போட்டு அது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகுதான்னு பார்ப்போம். ஆனால் அதில் லைட்டை போடுங்க, இந்த சைடு உள்ள லைட்டு என்ன இருக்குது, என்ன இருக்குது சுவிட்சு?
இது பிளக் இல்லையா?
அந்த சைடு.
எது?
போடும் மூணாவது. அதுக்கு அடுத்து முன்ன. இல்லை பார்த்தீங்களா, ஆட்டோமேட்டிக்காக பற்றிட்டே தான் இருக்குது. ஆஃப் பண்ணிருங்கண்ணா. இங்கேயும் லைட்டு போட்டிருக்கோம், ஆஃப் பண்ணிருங்க.
மக்கா, இது இன்னொரு லைட்டு. நம்ம ரூம் அங்கே இருக்குது. ரூம் அந்த சைடு ஒரு லைட்டு கட்டி வச்சுருக்கோம். ரொம்ப இருட்டியாச்சு. நம்ம மேலே போய் ஒரு லைட்டு கட்ட போகிறோம். சரி, நம்ம தண்ணி டேங்கு கிட்ட. ஏன்னா அப்போ இந்த லைட்டை பார்த்து மேக்ஸிமம் காட்டு விலங்குகள் வராது. என்னதான் மின்னி மின்னி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயந்து போயிடும். மக்கா, மேக்ஸிமம் மேலே வந்துட்டோம் நம்மளோட தண்ணி டேங்கு கிட்ட. தெரியுதா உங்களுக்கு? நம்மளோட வீடு அங்கே இருக்குது. தண்ணி ஓவர்ஃப்ளோ பாஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியுதா? எஸ், தண்ணி டேங்கு கிட்ட தான் வந்துட்டோம். ஓவர்ஃப்ளோ பாஞ்சிட்டு இருக்கு தண்ணி. பார்த்து வாங்க அண்ணே, பார்த்து வாங்க. அண்ணன் கம்பி வச்சிருக்காரு பாதுகாப்புக்கு. தண்ணி ஃபுல்லாக நிறைஞ்சி ஓவர்ஃப்ளோ ஆகிட்டு இருக்கு. அது வளர்ந்துட்டு இருக்கு. ஓகே, நைட் ஆயாச்சு. டைம் கரெக்டாக 7 மணி. நம்ம இங்கே மேலே தண்ணி டேங்கிட்ட வந்து நிற்கும். தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி பாஞ்சிட்டே இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? இதுக்குள்ளே தான் மூணு வகையான மீன் விட்டுருக்கோம். நைட் ஆயாச்சு. நம்ம ரூம் அண்ணா இருக்குது, பார்த்தீங்களா? ஓகே காய்ஸ், இந்த லைட்டை நம்ம எங்கேயாவது இடத்துல கட்டி வச்சிருவோம். ஓகே, மொத்தம் நம்ம அதில் போய் கட்ட போகிறோம். இதில் கட்ட போகிறோம். லைட் ஆன் பண்ணுறேன். நைட்டு பத்தம், பகலில் நைட்டு பத்தம் மக்கா, பகலில் இது ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆகிடும். நம்ம இந்த இடத்துல கட்டிடுவோம் லைட்டை. காட்டு மிருகங்கள் பார்த்து பயந்து ஓடிடும். நைட் டைமில் வராது, மேக்ஸிமம் ஆள் இருக்குன்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா தெரியுதா?
சரி, தெரியுது.
நைட் டைமில், ஓ my God, காட்டு மிருகங்கள் வந்துச்சுன்னா அந்த மிருகங்கள் இதை பார்த்து பயந்து ஓடிடும். ஆள் நிற்கிறாங்க, மின்னி மின்னி பார்த்துது, விட்டு விட்டு அடிக்குதுன்னு சொல்லிட்டு மிருகங்கள் பார்த்து இந்த இடத்த விட்டு தப்பிச்சு ஓடிடும். அதுக்கு தான் வச்சுருக்கோம். தெரியுதா உங்களுக்கு? பக்காவாக இருக்குல்ல லைட்டு? Okay guys, மக்கா, இப்போ நைட் ஆயாச்சு. மணி 7 மணி. மக்கள் எல்லாம் தூங்கிட்டு இருக்காவ. லைட்லாம் தெரியுதா? நம்ம தண்ணி லைட்டுன்னு இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? நல்லா பளிச்சு பளிச்சுன்னு பத்துது. எங்கள் தண்ணி டேங்கு மேலே வச்சுருக்கோம். நைட்டு பண்ணை இருக்கனால தைரியமாட்டு நம்ம இந்த சைடு காட்டுக்குள்ளே நிற்கும். ஜாக்கிரதையாக தான் நிற்கணும். சரி மக்கா, பார்ப்போம். மக்கா, பண்ணை நம்ம வழகி போயிட்டுருக்காரு கீழே. ஒரு ரூம் பார்த்தா இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? ஆனால் லைட்டு கூட இல்லை, ஒத்தை போயிட்டுருக்காரு. விசரத்தா சொன்னது எல்லாம். நான் இங்கே நிற்க மேலே தண்ணி கொஞ்சம் லீக்கான மாதிரி இருந்து அப்போ நாங்கள் மேலே வந்து பார்க்க வந்தோம். ஓவர் ஃப்ளோ ஆகி பாஞ்சிட்டு இருக்கு. ஊற்று நிறைய தண்ணி வந்துட்டு இருக்கு. அதனால் ஓவர் ஃப்ளோ ஆகி நிறைய வாட்டர் வெளியே வந்துட்டு இருக்கு. அதை பார்க்க வந்தது. காட்டுக்குள்ளே ராத்திரி வர ரிஸ்க்கு தான். பாம்பு என்ன இருந்தாலும் தெரியாது. ஒரு போடு போட்டுச்சுன்னா அவ்வளோதான். ஓ my God! குழப்பம் இல்லை, குழப்பம் இல்லை, போங்க போங்க. ரூம் கிட்ட வந்துட்டேனா இருக்கு. என்ன தலையில் லைட்டு மாட்டியிருக்கேன். அதனால் நான் எங்கே பார்க்குறேனோ அங்கெல்லாம் லைட் அடிக்கும். ஓகே, கீழே தான் போகணும். பார்த்தோன்னா நம்ம வாழை மரம். ஓ my God, நம்ம வாழை மரம். நம்ம இடம் ரீச் பண்ணிட்டோம். நம்ம வாழை மரங்கள் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஜாதிக்காய் வாழை மரம். மக்கா, அப்போ நம்ம லைட்டு பற்றிட்டு இருக்கு. எங்கேருந்து பார்த்தாலும் தெரியும் லைட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா மக்கள்லாம் இருக்காங்க. ஓகே காய்ஸ், இதுதான் நம்ம நைட்டு 6 மணிக்கு மேலே சாயங்காலத்துக்கு அப்புறம் பார்த்து இங்கே ஒரு லைட்டு பத்துது, அங்கே ஒரு லைட்டு பத்துது பார்த்துங்க. அந்த லைட்டு தான் நம்ம என்ன போட்டிருக்கோன்னா தண்ணி இருக்கக்கூடிய இடம் தெரியுதா? அப்போ நம்ம ரவி அண்ணன் அங்கே ஒரு லைட் வச்சுட்ருக்காரு. இது நான் இங்கே ஒரு லைட் வச்சுட்ருக்கேன்.